Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நான் ஹேர் டொனேஷன் பண்ண போறேன். யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் முடி எடுத்துருவாங்க. அவங்க வந்து அந்த ஒரு கஷ்டம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த முடியை வச்சு அவங்க அதை வந்து அவங்களுக்கு
ட்ரஸ்ட் மூலியமா விக்கு ரெடி பண்ணி
ட்ரெஸ் இப்போ வந்து விக்கு வாங்கி வைக்கிறவங்க வைப்பாங்க. அந்த வாங்கி வைக்க முடியாதவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக நம்ம ஃப்ரீயா ஹேர் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஃப்ரீயா விக்கு ரெடி பண்ணி தரதுக்கு ஆள் இருக்காமா. அவங்க வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கன்னா சென்னை அடையாறுல இருந்து ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்ட்ல இருந்து தான் சொன்னாங்க எங்களுக்கு. பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கொரியர் அனுப்பி விட்டுருக்காங்க. இவங்க வந்து அவங்க ஆள்கள், அவங்களோட ஆள் வாலண்டியர்ஸ், அவங்க வாலண்டியர்ஸ் வந்து வெட்டி எடுத்துட்டு போவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
வாலண்டியர்ஸ்.
அவங்க வந்து கரூர்ல ஏதோ சம்திங் சொன்னாங்க. எங்க திண்டுக்கல்ல இருந்து வரணும், அங்கிருந்து வரணும் அவங்க.
திண்டுக்கல் திண்டுக்கல் ட்ரஸ்ட் ஒன்று இருக்குது, Hair donation ட்ரஸ்ட்.
சரி, எதுக்கு அவ்வளோ தூரத்துல இருந்து இங்க வரணும் அப்படிங்கிறதுக்காக சரி நம்மளே வெட்டி கொடுத்துட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவங்க வந்து நம்மளுக்கு வந்து கொரியர் அனுப்பி விட்டுருக்காங்க. இதுல என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இது எதுக்காக
இது வந்து அவங்க நம்மளே கட் பண்ணிக்கிறோன்னு சொன்னதுனால அவங்க வந்து சிசரு, ரப்பர் பேண்டு, சீப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ரிட்டன் அவங்களுக்கு அனுப்பணும் இல்லையா?
இந்த சிசர் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அமௌண்ட் எதுக்காக?
கொரியர் சார்ஜ் நமக்கு எந்த ஒரு சார்ஜ் இல்லை.
அவங்களே நம்ம கொரியர் சார்ஜுக்கு அமௌண்ட்
அவங்களுக்கு கொரியர் பண்ணுறதுக்கு எல்லாமே கொரியர் சார்ஜ் அவங்க கொடுத்துருவாங்க. அந்த ட்ரஸ்ட் மூலியமாக கொடுத்துருவாங்க.
சீப்பு பேண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு கவர் இருக்கு.
இதுதான் வந்து நம்ம முடிய இது பண்ணி அந்த ட்ரஸ்ட்க்கு
இது வந்து நம்ம வந்து முடிய வந்து அனுப்புற அட்ரஸ் இது.
கேன்சர் இன்ஸ்டிடியூட், சென்னை அடையார்.
நம்ம வந்து நம்மளால ஒருத்தங்க சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கும்போது அது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தானே. முடியாதவங்களுக்கு நம்ம வந்து இறந்ததுக்கு அப்புறம் நம்மளோட உறுப்புகள் தானம் பண்றோம், பிளட் குரூப் கொடுக்குறோம். அந்த மாதிரி இதுவும் ஒரு தானம் கொடுக்கறது தான். நம்ம ஒருத்தங்களுக்கு நல்லது பண்றது நல்லது தானே. சரி, இப்போ வந்து நம்ம கட் பண்ணிடுவோமா? ஃபர்ஸ்ட் சதை பின்னுவோம்.
இதில் ஒரு சின்ன ஒரு கண்டிஷன் என்னென்னா 12 to 15 inch இருக்கும்.
அவங்க வந்து எவ்வளவு கேட்டிருக்காங்க? 12ல இருந்து 15 இன்ச்சு வந்து முடி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதுக்கு மேலே இருக்கலாம். மினிமம் அந்த அளவு இருக்கணும் அப்போ விக் ரெடி பண்ணுறதுக்காக. ஸோ ஃபுல்லாக மொட்டை அடிச்சு கொடுக்குறதுனால அவங்க விருப்பம் தான் கொடுத்துக்கலாம். நான் கோவிலுக்கு போய் மொட்டை அடிக்கிறேன் அப்படிங்கும்போது ஸோ அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதனால் நான் பரவாயில்ல கொடுக்குறேன் அப்படிங்கிறவங்க ஃபுல்லாகவே கொடுக்கலாம். மொட்டை அடிச்சுக்கிறியா தேவா? இல்லையா ரப்பர் பேண்ட் போகிற இடத்துல அதே சும்மா ரப்பர் பேண்ட் போகிற இல்லை, அதோட வெட்டி சின்னதாக குடும்பம் மாதிரி மட்டும் வச்சுக்க.
ஆமா, நான் கொடுக்கறதுனா கொடுத்துருவேன், எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
ரப்பர் பேண்ட்லேருந்து கணக்கு எடுக்கிற கீழே இங்கே இப்படி ஓகேவா? 12 வந்துருச்சா? இப்படி பார்க்கணும். ஓகேவா? 13 வந்துருச்சு.
13 வந்துருச்சு.
மேலே ஒட்ட ஒட்ட கரெக்டாக இருக்கும்.
சரி,
நீ பின்னுங்க கீழே ரப்பர் பேண்ட் டைட்டாக இல்லை. அதாவது நம்ம வாழ்க்கையில் யாரும் வந்து நம்மக்கிட்ட மற்றவங்களுக்காக நீ எந்த மாதிரியாவது கொடுத்துக்கிறியால செஞ்சுக்கிறத கேட்கக்கூடாது. கொடு அப்படின்னு காட்டுறதுக்காகவே இந்த வீடியோ.
எல்லாரும் நினைப்பாங்க முடிய போய் கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எவ்வளவோ பண்றோம், இது கொடுக்கறதுனால நம்ம ஒன்றும் ஆயிரம் நம்ம மறுபடியும் வளர்ந்துட்டு தானே போகுது நம்மளுக்கு. அவங்களுக்கெல்லாம் வளராதுல்ல.
ஏதோ நம்மளால முடிஞ்சது யாரோ ஒருத்தருக்கு ஒரு மன திருப்தி அளிக்கும்.
உங்களுக்கு யாராவதுக்கு முடி நிறைய இருக்குது, எனக்கும் பண்ணலாம் கொடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்களும் பண்ணுங்க இதைய.
கமெண்ட்ல பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்கள் கான்டாக்ட் பண்றோம்.
கமெண்ட் சொல்லுங்க.
ட்ரஸ்ட் நம்பரும் கொடுக்குறோம். அந்த அதாவது முத்துலட்சுமி ரெட்டி அவங்களுடைய வந்து ஃப்ரீ அந்த கேன்சர் இன்ஸ்டிடியூட் அது. ஸோ அதோடைய வெப்சைட் லிங்க் கூட,
நம்ம புக்ல படிச்சிருப்போம் அவங்கள பத்தி.
ஸோ அந்த லிங்க் கொடுக்குறோம்.
பளவிடுங்க
செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன வேணும்
அளவு.
வெட்டிக்கலாமா?
ம்
சரி,
மேலே வெட்டிடுமாமா?
வெட்டிக்கலாமா?
ம்
குடி குடி இந்த ஏரியா ஃபோட்டோ எடுத்து அளவு எடுத்து அனுப்பிடல.
காட்டு என்னது?
அந்த மேலே தூக்கி காட்டுங்க. என்னடி இங்கே வந்துருச்சு? ஏதோ முடிக்கடி கொட்ட போகுது, அப்படியே கொட்டாதல்ல.
புடி முடியல
அவரு அழுவுறப்பா.
எடுத்து வச்சுட்டு.
Thank you for watching.